குவைத்ல இருந்து டிக்கெட் அனுப்பி இவர் வர வச்சிருக்கோம்.
குவைத்துலேருந்து.
சமையல், ஆமா, இன்னைக்கு சமையலுக்காக ஆள வச்சிருக்கோம்.
சமையல்.
This is new Andhra master. Master, மிளகா பொடி போடுறாரு, மூக்கு பொடி கொஞ்சம் போடுறாரு அதுல.
ஆனா இது இன்னைக்கு ஒரு புடி.
இன்னைக்கு ஒரு புடி சொல்லுங்க. இன்னைக்கு ஒரு புடி.
இன்னைக்கு ஒரு அடி.
புடி.
இன்னைக்கு ஒரு புடி.
இன்னைக்கு ஒரு புடி. இன்னைக்கு ஒரு புடி.
புடி, அவ்வளவுதான். ஆந்திரா, ஆந்திரா.
எல்லாரும் வாங்க.
எல்லாரும் வாங்க.
எல்லாரும் வாங்க.
Always welcome you.
Always welcome to.
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். பாருங்க, கறி இருந்திருக்கு, கறி ரெடி ஆயிருந்திருக்கு. நைட் அதில் கறி வைக்க போகிறோம். தக்காளி எடுத்திருக்கோம். வேற லெவலாக இருக்க போகுது.
இன்னைக்கு ஒரு புடி. எல்லாரும் வாங்க.
இன்னைக்கு ஒரு புடி. எல்லாரும் வாங்க.
Always welcome you. Kuwait வாசிகளை அனைத்தும் வாருங்கள்.
வாருங்க வாருங்க. பாருங்க, மசாலா பாருங்க.
அப்படியே எடுத்து காட்டுங்க.
மசாலாவை பாருங்க, எல்லாம் இந்த அளவுக்கெல்லாம் நம்ம வாங்கியிருக்கோன்ட்டு.
ஆச்சி மசாலா, மிளகாத்தூள், ஏதோ போடுறாரு.
ஆச்சி மசாலா. பொடி.
உயிரோட இருப்பாமா தெரியல, காலைல சாப்பிட்டா தான் தெரியும். இங்க பாருங்க, பெருங்காயம் எல்லாம் இது ஏதோ வெந்தயம் எல்லாம் போடுறாரு.
அது சரி. இங்க நல்லா சமைச்சு இவர் தான் குக்கிங் மாஸ்டர், நம்ம ஆளு பாபு.
இங்க பாருங்க. கசகசனா இருக்கு, கசகசனா இருக்கு.
இந்த கறியை வந்து அவிச்சு மட்டும் எடுத்து வச்சிருக்கோம். மசாலா மட்டும் போட்டு அவிச்சு மட்டும் எடுத்துருக்கோம். இதை முடித்த பிறகு அதுக்கு ஆட் பண்ண போகிறோம், வைக்க போகிறோம்.
This is new Andhra master. Master, Andhra master.
Hi.
கறி குவைத்ல இருந்து டிக்கெட் அனுப்பி இவர் வர வச்சிருக்கோம்.
Hi, hi. குவைத்துலேருந்து.
சமையல், ஆமா, இன்னைக்கு சமையலுக்காக ஆள வச்சிருக்கோம்.
சமையலுக்காக அங்கே அனுப்பியிருக்கு.
பாருங்க, மிளகா பொடி போடுறாரு, மூக்கு பொடி கொஞ்சம் போடுறாரு அதுல.
ஆனால் இதெல்லாம் ஒன்று என்னன்னா, வெட்ட வெளியில சமைச்சிட்டு இருக்கோம் பாருங்க, ஒரு காட்டுக்குள்ள சமைக்கிற மாதிரி. இங்க பாருங்க, மரச்செடி, ரோடு நல்லா பாத்துங்க. ரோட்ல இது அங்கேருந்து பார்த்தா அப்படியே தெரியுற மாதிரி வேற லெவல்ல சமைச்சிட்டு இருக்கோம்.
பாய். இன்னைக்கு ஒரு புடி சொல்லுங்க.
இன்னைக்கு ஒரு புடி.
இன்னைக்கு ஒரு புடி.
இன்னைக்கு ஒரு அடி.
புடி.
இன்னைக்கு ஒரு புடி.
இன்னைக்கு ஒரு புடி.
புடி, அவ்வளவுதான். ஆந்திராலே சொல்லி வச்சாச்சு.
இன்னைக்கு ஒரு புடி.
இன்னைக்கு ஒரு புடி.
அவ்வளவுதான். எல்லாரும் வாங்க.
எல்லாரும் வாங்க.
எல்லாரும் வாங்க.
Always welcome you.
Always welcome to.
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். ஐவா.
நாக்கு ஊறுதே.
ஊறுதே.
இந்த குக் வித் கோமால கூட இது மாதிரி பண்ண மாட்டாங்க, நாங்க பண்றது அளவுக்கு.
அடிச்சாரியா பாயிண்ட்.
இவரு தாமு மாஸ்டர்.
வந்துட்டு கறி வந்துட்டு.
வேகிறது கறியா இல்ல தம் பிரியாணின்னு தெரியல. பயங்கரமா ரசிக்கிறோம், செம்மையா ருசிக்கிறோம். இன்னைக்கு ஒரு புடி.
வேற
எல்லாரும் வேற மாதிரி ப்ரோ. அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் இல்ல, வேற மாதிரி.
Andhra style.
Andhra style.
Cooking with Babu.
Babu, thank you Babu.
பார்த்து.